முத்தமிழறிஞர் கலைஞர், அன்பில் தர்மலிங்கம் தாத்தா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்பில் பொய்யாமொழி மாமா, இந்த கொள்கை நட்பின் தொடர்ச்சியாக என்னோடு என்னாலும் கைகோர்த்திருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பன் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் இந்த மதயானை நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரையாற்ற வாய்ப்பளித்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட கழக செயலாளர், சிறந்த சட்டமன்ற உறுப்பினர், சிறந்த அமைச்சர் என எண்ணற்ற பணிகளை திறம்பட செய்து வரும் என்னுடைய நண்பர் மகேஷ் அவர்கள் இன்றைக்கு ஒரு புத்தக ஆசிரியராகவும் உயர்ந்து நிற்கின்றார். மிகச்சரியான நேரத்தில் மிக முக்கியமான ஒரு புத்தகத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். கல்வியை காவிமயமாக்க துடிக்கின்ற பாசிஸ்டுகளை நேருக்கு நேர் நின்று எதிர்க்கின்ற ஒரு காலகட்டத்தில் நம்முடைய கல்வித்துறை இன்று இருக்கின்றது. புதிய கல்விக் கொள்கை 2020 என்ற மத யானை தமிழ்நாட்டிற்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திவிடக் கூடாது என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் 2016 எச்சரித்தார்கள். கலைஞர் அவர்கள் பயன்படுத்திய அதே வார்த்தையை தலைப்பாக்கி இன்றைக்கு மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கத்திலும் நண்பர் மகேஷுடைய உழைப்பை காண முடிகின்றது, சவாலை காண முடிகின்றது. பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் சாதக பாதக விஷயங்கள் இருக்கும். ஆனால் பாதகத்தை மட்டுமே கொண்ட ஒன்றென்றால் அது இந்த புதிய கல்விக் கொள்கை மட்டும்தான். தமிழ்நாடு எத்தனையோ சூழ்ச்சிகளை எதிர்த்து போராடி இருக்கின்றது, வென்று இருக்கின்றது. அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை எதிர்த்தும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையில தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.